ஒரு ஆறு ஆண்டு காலங்கள்ன்றது நீங்கள் வாழ்க்கை முடிவை பெரிய அளவில் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல தான் உங்களுடைய டாமினேட் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளோ, ஏன்னாக்கா உங்களுடைய அது எல்லாமே எப்பயுமே இருபது வயசுக்குள்ளே நீங்கள் எப்படிப்பட்ட நெகட்டிவ் திசை நடந்தால் கூட அதோட இம்பேக்ட் பூராமே உங்களுடைய பேரண்ட்ஸ் தான், உங்களுடைய கார்டியன் தான் அதை சஃபர் ஆவாங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி திருமண பொருத்தம் அப்படின்றது நம்ம பத்து பொருத்த அடிப்படையில் பார்க்குறோம். அதில் வந்து துல்லியமாக வருமா அப்படின்னம்னாக்கா வெறும் நட்சத்திரமோ ராசியோ பொருந்தி வந்தால் திருமணம் பண்ணலாம் அப்படின்றத காட்டிலும் அடுத்து நீங்கள் ஜாதக ரீதியாக உங்களுக்கு எப்படிப்பட்ட அமைப்பு இருக்குது, திருமணம் யாரை நீங்கள் செய்ய முடியும், செய்யலாம் அப்படின்றப்ப செய்யலான்றதை விட இந்த இடத்துல என்னென்னா எப்படிப்பட்ட மன வாழ்க்கை அமையும் அப்படின்றது மட்டும்தான் நம்ம டீட்டெயிலாக இதில் ஆராய்ச்சி பண்ண முடியும். ஆராய்ச்சி பண்ண முடியும் அப்படின்றத காட்டிலும் என்ன ஃபேக்டோ அதை அறிஞ்சிக்கிறது தெரிஞ்சுக்கிறது நல்லது. அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப உங்களுடைய ஜாதக கட்டத்தின் அடிப்படையில் தான் உங்களுடைய மன வாழ்க்கையோட அமைப்பு நிர்ணயமாகும். அந்த மன வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்கும், ஒவ்வொரு ராசியினர்களுக்கும் எப்படி இருக்கும், ஒவ்வொரு நட்சத்திரத்தின் அடிப்படையில் பிறந்தவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது இது வந்து ஃபிக்ஸடு. இதில் ஏதாவது மாறி வருமானாக்கா உங்களுடைய மாறி வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் ஏற்ற இறக்கம் அமையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னாக்கா அது அந்தந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய திசா புத்தியின் அடிப்படையிலையும் அந்தந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம் எந்த மாதிரியான இடத்துல இருக்காங்க, அப்புறம் என்ன மாதிரியான திசா புத்தி அட் ப்ரெசண்ட்டு நடக்குது, அதன் அடிப்படையில் நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்குறப்ப உங்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உங்களுடைய லைஃப் பேர் எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்னாக்கா ஐ மீன் எப்படி அமையும், அது விருப்பப்படி அமைகிற திருமணமாகவும் இருக்கலாம் அல்லது அரேஞ்ச் திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பாகவும் இருக்கலாம். அப்போ விருப்பமாக அரேஞ்சா அப்படின்றது அது அது பாவங்களை தான் சொல்ல முடியும். பாவங்கள் அப்படின்றது மூணாம் இடம் அமை ஸ்ட்ராங்காக இண்டிகேட் பண்ணால் மூணாம் இடம்ன்றது உங்களுக்கு புதன் தான். அவர் ஸ்ட்ராங்காக இண்டிகேட் பண்ணாருனாங்க அதிகபட்சம் அரேஞ்ச் marriage வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஐந்தாம் இடம் ஸ்ட்ராங்காக இண்டிகேட் பண்ணால் ஏழாம் பாவத்தோடு தொடர்பு பண்ணணும் பெற்றால் உங்களுக்கு காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பதினொன்று சப்போர்ட்டிவ், சப்போர்ட்னாங்க ஜெயிக்கிறது, அதாவது மூணாம் பாவம் பேச்சுவார்த்தைன்னு சொல்ல சொல்லக்கூடிய கம்யூனிகேட் பண்ணக்கூடிய தன்மை, தரவு ஒப்பந்தம் மாதிரி, அதாவது ஒரு பெரியவங்களாக பார்த்து வைக்கிறது அல்லது மற்றவங்கள் தரக்கூடிய தரவுகளின் அடிப்படையில், அதாவது ஜாதகத்தின் அடிப்படையில் நமக்கு வர்ற வாழ்க்கையை சொல்லக்கூடியது பதினொன்று மூணாம் இடம். ஐந்துன்றது உங்களுடைய எண்ணங்கள், சிந்தை, காதல், இந்த மாதிரி ஒரு உங்களுக்குன்னு நீங்களாக க்ரியேட் பண்ணி ஒரு குடும்ப வாழ்க்கையை அமைக்கிறது அந்த ஐந்தாம் இடம். ஏழுன்றது தான் உங்களுக்கு உண்டான லைஃப் ஃபேர், அதோட கேரக்டர்னஸை சொல்லக்கூடியது. அவங்க உங்களோட லைஃபுக்குள்ளே வருவாங்களா அப்படின்றது குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடம். அப்போ ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம் கனெக்டிவான லவ் marriage ஆகும். அதே நேரத்தில் ரெண்டாம் இடம், மூணாம் இடம் மற்றும் ஏழாம் இடம், பதினொன்றாம் இடம் தொடர்பு பெற்ற அது அரேஞ்ச் மேரே marriage ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அதுதான் அமைப்பு.
ஆனால் என்ன வேணாலும் நம்ம ஆசைப்படலாம், ஆனால் அதுக்குண்டான அம்சம் இருக்கா அப்படின்னு பார்க்குறப்ப நிச்சயமாக அந்த அம்சத்தின் அடிப்படையில் தான் உங்களுக்கு வாழ்வியல் தன்மை அமையும். நம்ம எவ்வளோ தான் ஆசைப்படலாம், ஆனால் ஆசைப்பட்ட மாதிரி அமையிறதுக்கான விதி வந்து இடம் கொடுக்காது. அந்த அமைப்பில் பார்க்குறப்ப ஒவ்வொரு ராசிக்காக நம்ம இந்த இடத்துல பார்த்துட்டு வருவோம். இத்தகைய தன்மையில் சிம்ம ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட இந்த திசாபுத்தி உங்களுடைய திருமண காலத்தை நிர்ணயிக்கிறது, அப்புறம் எப்படிப்பட்ட த திசையில் உங்களுக்கு நல்ல அமைப்போ அல்லது ஒரு பிரச்சனைக்குரிய அமைப்பாக மாறுது, எந்த மாதிரியான தசாபுத்திகள் அப்படின்றது பார்க்குறப்ப மகம் பூரம் உத்தரம், மகம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், பூரம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும், உத்தரம் ஒன்றாம் பாதங்களும் உள்ளடக்குனது தான் சிம்ம ராசி. இப்போ லைஃப் பேர் அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னம்னாக்கா உங்களுக்கு நேர் எதிர் பாவன்றது சனி. அப்போ சனி வந்து ஆறுக்கும் அவர் தான் அதிபதி அப்படின்றப்ப ஆறாம் இடத்துக்கு ஏழாம் இடத்துக்கு அதிபதின்றது எப்பயுமே ஒரு கோளுக்கு இரண்டு ஸ்தானங்களுக்கு அதிபதியாக மாறுவாங்க. எந்த கோளாக இருந்தாலும் சூரியன் சந்திரனை தவிர எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு வீடு, ஒரு ஆண் வீடு ஒரு பெண் வீடு, இந்த மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கு கடகத்துக்கு கூட பெண் வீட்டு சனியாக மாறும். ஆனால் அதனால் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தன்னோட லைஃப்பை ஃபேமிலி லைஃப்பை சர்வைவ் பண்ணிவிடுவாங்க. ஆனால் சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னாக்கா நீங்களும் ஒரு ஆண் வீடு, உங்களுடைய லைஃப் பார்ட்னர்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடம் சனியும் ஒரு ஆண் வீடு. ஆனால் சூரியன் சனின்றது சந்திரன் சனியை விட டெட் அகெயின்ஸ்ட்டு ஃபெல்லோ. சூரியன்றது சனிக்கும், சனிக்கு சூரியனும், இந்த மாதிரி தன்மைகள் இருக்கும். புராண கதைகளில் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். நிறையா கதைகள் வந்து உட்கதைகள்ன்றது பொருந்தி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அந்த இடத்துல மூன்று கோள்கள், மூன்று கோள்களின் ஸ்டார்கள் இருக்குது. ஆனால் மகரம் மாதிரி கிடையாது கும்பம். கும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கும்பத்துக்கான பாசிட்டிவான ஃபெல்லோ, அதாவது தனக்குள்ளே அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய சதயம் ஒன்றும், அவிட்டம் மூணு நான்கு பாதங்களும், சதயம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும், அதே மாதிரி பூராடம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களும் இருக்கும். அப்போ குருவை பொறுத்த வரைக்கும் சனிக்கு நியூட்ரல் ஃபெல்லோ தான், ராகுவை பொறுத்த வரைக்கும் சனிக்கு ஃப்ரெண்ட்லி, அவிட்டம் மூணு நாலு மட்டும்தான் நெகட்டிவான தன்மை. அப்போ மகம் ஒன்றுக்கு அவிட்டம் மூணாம் பாதமும், மகம் ரெண்டுக்கு அவிட்டம் நான்காம் பாதமும் தான் உங்களுக்கு நேர் நூற்றி எண்பதாவது டிகிரியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்றப்ப மகம் ஒன்று அப்படின்றது பாவ ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா மூணாம் இடத்துக்கு தான். மா பாவம் ரீதினாக்கா உங்களுக்கு அம்ச ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா மிருக அவிட்டம் மூணு மிருக சீரிசமாக இருக்கட்டும், சித்திரையாக இருக்கட்டும், அவிட்டமாக இருக்கட்டும், மூணாம் பாதம் அப்படின்றது உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல தான் அம்ச ரீதியாக விடும். அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் மூணாம் இடத்துல இருந்தால் அது உச்சபலம் வேறு அந்த துலாம் உங்களுக்கு. அப்போ நீங்கள் உங்களுக்கு அவங்களுக்கும் மிகப்பெரிய அளவில் போர்க்களமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். ஏன்னா ஏழு குடையின் மூணாம் இடத்துல உச்சம். உங்கள் லக்ன ஸ்டார் பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் ராசி ஸ்டார் பார்த்தீங்கன்னாக்கா சூரியன். சூரியன் உங்களுக்கு அதோட இருப்பை பொறுத்து தான் உங்களுக்கு தன்மை இருக்கும். இருப்புனாக்கா வலிமையை பொறுத்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல தான் உச்சமாவார் சூரியன். அப்போ ஏழு குடைன்னு உங்களுடைய மூணாம் வீட்டிலேயே உச்சமாகிறார் அப்படின்னம்னாக்கா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நீங்கள் கேட்குறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு அந்த டைம் பீயிங் பார்த்தீங்கன்னாக்கா டுவெண்ட்டிலேருந்து அல்லது டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி எத்துக்குள்ளே நீங்கள் ட்ராவல் பண்ணக்கூடிய தசாபதிகள் இருக்குது பார்த்தீங்களா. அதுவே உங்களுக்கு நீங்கள் மகத்தில் பிறக்கிறப்ப உங்களுக்கு கேது சுக்கிரன் சூரியன் அப்படின்றப்ப உங்களுக்கு அந்த டைம் பீயிங் உங்களுக்கு மகம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதமாக பிறக்கிறப்ப நியர்பை உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபிஃப்த்து, ஏன்னா டுவெண்ட்டி இயர்ஸ் வந்து சுக்கிரனுக்கும் ஒரு கேதுக்குண்டான த வருஷம் அப்படின்றப்ப உங்களுக்கு ஏழு வருஷத்தில் ஒரு வருஷத்துக்கு ஒன்றே முக்கால் வருஷம், அதாவது பாதத்துக்கு ஒன்றே முக்கால் வருஷம் பண்ணி அதை வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம் நம்ம. அப்படி பார்க்குறப்ப உங்களுக்கு நியர்பை உங்களுக்கு ரெண்டாயிரத்தி அதாவது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலேருந்து ஸ்டார்ட் ஆனால் சூரியனுடைய ஒரு ஆறு ஆண்டு காலங்கள்ன்றது நீங்கள் வாழ்க்கை முடிவு பெரிய அளவில் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த இடத்துல தான் உங்களுடைய டாமினேட் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளோ. ஏன்னாக்கா உங்களுடைய ராசி அதிபதி வலிமையாக இருந்தாருனாக்கா நீங்கள் வச்சது தான் சட்டன்றதும், அதே மாதிரி சனியும் வலிமை பெற்றிருந்தாருன்னு வச்சுங்க, அதே நேரத்தில் மூணில் இருக்கிறது நல்லது தான். பட் நல்லதுனாக்கா மற்ற பாவங்களுக்கு மற்ற ராசிகளுக்கு மூணாம் இடத்துல சனி இருக்கிறது நல்லது. பட் உங்கள் ராசிக்கு மூணில் இருக்கிறது சனின்றது நல்லதல்ல, ஆறில் இருக்கிறது நல்லதல்ல, பத்துலையும் பதினொன்றுலையும் இருக்கிறது மட்டும்தான் நல்லது. அப்போ உங்கள் ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பத்து பதினொன்றில் மட்டும் இருந்தால் நல்லது. ஏனைய பாவங்களில் எந்த இடத்துல சனி இருந்தாலும் அதோட வீரியம் நிச்சயமாக உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ளே டிஸ்பியூட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுவும் சூரிய திசையில் மிகப்பெரிய அளவில் பாதிப்பை தரும். அப்போ பொதுவாகவே சிம்மராசிகளுக்கு ஏன் ஒரு குடும்ப வாழ்க்கைன்றது சரியாக அமையிறதில்லை, அல்லது அமைஞ்சாலும் நீங்கள் ஐம்பலன்களையும் அடகு வச்சுட்டு இருந்தீங்கன்னா மட்டும்தான் ஏதோ ஓரளவுக்கு காமா சோமானு ஓட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மற்றபடி நீங்களும் ஒரு, ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி உங்கள் ராசி அதிபதியே சூரியன் தான். அப்போ உங்களுக்குன்னு ஒரு ஆளுமை தன்மை இருக்கும். இன்னும் சூரியன் வேறு ஒன்பதில் உச்சமாகிறதோ அல்லது ஐந்தில் பலமாகிறதோ அல்லது பதினொன்றில் நட்பு நிலையில் லாபஸ்தானத்தில் இருக்கிறதோ அல்லது ரெண்டில் சூரியன் இருக்கிறதோ, அப்போ குடும்ப பாவம்ன்றது மிகப்பெரிய அளவில் உங்களுடைய ஆளுமை சக்தின்றது மிகப்பெரிய அளவில் இருக்கும். மறைஞ்சிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு உங்களுடைய தன்மைகள் கொஞ்சம் குறையும். அப்போ என்னென்ன பாவங்களில் இருந்தால் நல்லது அப்படின்னம்னாக்கா ஒரு ஆறாம் பாவத்துலேயோ எட்டாம் பாவத்துலேயோ மறைஞ்சிருந்தார் அப்படின்னம்னாக்கா ஓரளவுக்கு நீங்கள் வந்து கன்வின்ஸ் ஆகி போயிடுவீங்க, உங்கள் லைஃபு ஓரளவுக்கு இருக்கும். அல்லது அந்த அதிபதி சாரத்துலையாவது இருக்கணும். அது ஆறாம் அதிபதி சனியோட சாரத்துலேயோ அல்லது எட்டாம் அதிபதி குருவோட சாரத்தில் இருந்தாருனாக்கா ஓரளவுக்கு நீங்கள் வந்து காம் டைப் ஃபெல்லோவாக மாறி உங்களுடைய லைஃப் பார்ட்னருடைய ஜாதகம்ன்றது வலிமை பெற்ற ஜாதகமாக இருந்துச்சுனாக்கா உங்களை அவர் டாமினேட் பண்ணக்கூடிய தன்மையில் இருப்பாங்க. அதனால் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவீங்க. மற்றபடி என்னன்னாக்கா உங்களுக்கான தாட்ஸ் வேறு, அவங்களுக்கான தாட்ஸ் வேறு, அந்த மாதிரி இருக்கும் சனியோட பலத்தை பொறுத்து. அப்போ சனியை பொறுத்த வரைக்கும் பத்து பதினொன்றில் இருக்கிறது பெஸ்ட்டு. அதனால தான் சிம்ம ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கவங்களுக்கு பிரச்சனைகள் பெருசாக இருக்கும் அப்படின்னம்னாக்கா மகம் ஒன்றில் இருக்கவங்களுக்கு கணவன் மனைவி வழி அவங்களுக்கு கணவன்னாக்கா, அதாவது நீங்கள் ஆணாக இருந்தீங்கன்னாக்கா மனைவி வழியாகவும், பெண்ணாக இருந்தீங்கன்னாக்கா கணவன் வழியும் பிரச்சனைகள், வாக்குவாதம், சண்டை சச்சரவுகள் எப்பயுமே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தந்துடும். அதே நேரத்தில் மகம் மூணு அப்படின்றது உங்களுக்கு அடிக்கடி கனவுகள், கற்பனைகள், இதெல்லாமே இமேஜினேஷன் லைஃப் நிறையா இருக்கும். அதாவது ஒரு வாழ்க்கையை அடைஞ்சால் கூட அந்த வாழ்க்கையில் திருப்தியற்ற தன்மையில் இருக்கும். அல்லது ஒரு பிரிதொரு வாழ்க்கையை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு தன்மை இருக்கும். அல்லது வரக்கூடிய வாழ்க்கை இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், பயங்கரமாக மற்ற ராசிக்காரர்களை விட ஒரு உங்களுக்கு கிடைக்காது. பட் இருந்தாலும் அதை வந்து நீங்கள் இமேஜின் அதிகமாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் மகம் நான்காம் பாதம் அப்படின்றப்ப உங்களுக்கு உங்களுக்கு அவங்களுக்கு நிச்சயமாக பிரச்சனைகள் பெருசாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மகம் நான்கில் இருக்கீங்க அப்படின்னம்னாக்கா அது அம்ச ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அவர் எந்த இடத்துல விழு விழுகிறார் அப்படின்னாலும் ஆறாம் பாவத்தை தான் இண்டிகேட் பண்ணுவாங்க. ஆறுன்றது பிரிந்து போகிறத வாய்ப்புகளை கொடுக்கும். அப்போ மகம் ஒன்றும் மகம் நான்கும் மிகப்பெரிய அளவில் கருத்து மோதல்களை பெருசாக தராது. அதனால தான் மக நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கு ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு தன்னுடைய ஒரு லைஃப் பார்ட்னர் ஒரு ஒரு தகுதி அல்லாத நபராகவோ அல்லது தனக்கு ஏற்ற நபராக இல்லாமோ இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி மீறி அமைஞ்சிச்சுன்னா அப்படின்னம்னாக்கா உங்களுடைய லக்ன புள்ளின்றது ரொம்ப ரொம்ப ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய தன்மையில் இருக்கும். அல்லது பகை பெற்ற கோளின் சாரத்தில் இருக்கிற மாதிரி ஒரு இருக்கும். அதாவது என்னன்னாக்கா ஒரு ஜஸ்ட் ஒரு நான்காம் இடத்துலேயே சூரியன் இருக்காருன்னு வச்சுங்க, அது சனி சாரம் பெற்ற தன்மையில் இருக்காருனாக்கா நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவீங்க. ஏன்னாக்கா உங்களுக்கு இல்னஸ் அடிக்கடி அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உடல் நலம் சரியில்லாமல் போகிறது, இந்த மாதிரி தன்மைகள் இருக்கும். தாயாரை சீக்கிரமாக குறுகிய காலத்தில் இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த மாதிரி தன்மைகள்லாம் உங்களுக்கு அந்த டைம் ஆஃப் பீரியட் இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு பூரம் நான் இரண்டு அப்படின்றது உங்களுக்கு எட்டாம் பாவத்தை தான் இண்டிகேட் பண்ணுது. அப்போ அவங்களுக்கு உங்களுக்கு கான்ஃப்ளிக்ட் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுன்றது அதிகமாக இருக்கும். வழக்கு வரைக்கும் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வருதுமா அப்படின்னம்னாக்கா பூரம் மூணாம் பாதமாக இருக்கும் பட்சத்தில் தான் மறுமண திருமணத்துக்கு இனிஷியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ அதிகபட்சம் பூரம் ரெண்டு மூன்று பாதங்கள்ன்றது ஒரு நல்ல ஒரு தன்மைக்கு உண்டான தன்மைகள் இங்கே கிடையாது. அதனால் மகம் பொறுத்த வரைக்கும் ஒன்று மூன்று நான்கு பாதங்களும் பூரம் இரண்டு மூன்று பாதங்களும் மிகப்பெரிய அளவில் இல்லற வாழ்க்கையில் கொஞ்சம் டெபிசிட் தர்றதுக்கான வாய்ப்புகள் அல்லது குளறுபடிகள் தர்றதுக்கான வாய்ப்புகள் அல்லது திருப்தியற்ற தன மன வாழ்க்கை அமையிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும் அதிகபட்சம். அதாவது ஒரு சொல்லிக்கிற மாதிரி ஒரு லைஃப்பை வாழ்கிறது கஷ்டம். அல்லது மற்றவங்க பெருமை பெறுறதுக்கு அல்லது லிவிங் டுகெதர் மாதிரியோ அல்லது ஒரு லைஃப் பார்ட்னரை ஒரு ட்ரா கூட ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது இதெல்லாமே ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் கூட செய்யக்கூடிய தன்மைகளை உருவாக்கி கொடுத்துரும். அப்போ உங்களுடைய லக்ன புள்ளின்றது உங்கள் ராசி புள்ளின்றது ராசி அதிபதி இருக்கக்கூடிய ஸ்டார் வலிமை அப்படின்றது இது ராசியின் அடிப்படையில் சொல்லணும் ஒழிய, அதே லக்னம்ன்றது உங்களுக்கு லக்ன புள்ளியை வச்சு தான் உங்களுடைய ஏழாம் இடத்தை வரையறுக்கணும். இந்த இடம் வந்து சிம்ம ராசி சிம்ம லக்னமாக இருந்தாங்கன்னா மட்டும்தான் இந்த நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் வருது. அப்படின்றப்ப சிம்ம லக்னத்துக்கும் பொருத்தி பார்த்துக்கலாம், சிம்ம ராசிக்கும் பொருத்தி பார்த்துக்கலாம். அப்படின்றப்ப அந்த லக்ன புள்ளின்றது நான் சொல்லக்கூடிய இந்த பாவங்களில் மகம் ஒன்று மூன்று நான்கு, பூரம் ரெண்டும் மூன்றும் இந்த மாதிரி ஐந்து பா பாதங்கள்லையும் இருந்துச்சுனாக்கா நிச்சயமாக உங்களுடைய லைஃப், இன்டர்னல் லைஃப்ன்றது ஒரு பிரச்சனைக்குரியதாகவே இருக்கும். அது எனக்கு அந்த ஃபேஸ் பண்ணக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றப்ப மகம் நட்சத்திரத்துக்கு உங்களுக்கு அந்த சூரியனுடைய தசாபுத்தி நடந்துடும். இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வரைக்கும் நீங்கள் சூரியனுடைய தசாபுத்தி, அப்போ சூரியன் தான் வழிகாட்டுவார். அப்போ நீங்கள் அதை உங்களுடைய கேரியர் வைஸ், உங்களுடைய ஃபியூச்சர் வைஸ் நீங்கள் பெரிய அளவில் உங்களுடைய ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. அப்போ இன்டர்னலாக ஒரு விஷயத்தை நீங்கள் ஒரு குடும்ப வாழ்க்கை அப்படின்றத பெருசாக எஃபெக்ட் பண்ண மாட்டீங்க. அப்போ அந்த டைம் ஆஃப் பீரியடில் வரக்கூடிய திருமண வாழ்க்கை அப்படின்றப்ப நீங்கள் மோரலஸ் மகம் அப்படின்னம்னாலே கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ப்ளஸில் marriage பண்ணுறதுன்றது பெஸ்ட்டு. அல்லது தேர்ட்டி ப்ளஸில் வரக்கூடிய marriage லைஃப்ன்றது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்தால் கூட அது பிரேக்கப் ஆகிறதுக்கோ அல்லது அதை லீவ் it அப்படின்னு பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே நேரத்தில் பூ பூரம் அப்படின்றது நீங்கள் அதிகபட்சம் ஃபேஸ் பண்ணக்கூடிய காலகட்டங்கள்ன்றது செவ்வாய் திசை தான் உங்களுக்கு வரும். ஏன்னா பூரம்ன்றது சுக்கிரன், சுக்கிரனுடைய இருபது ஆண்டு காலங்கள் இருக்குது. சுக்கிரனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சூரியன், சந்திரன், செவ்வாய் அப்படின்றப்ப செவ்வாய் தான் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு ஏழாண்டு அப்படின்றது உங்களுக்கு அந்த பீரியட் ஆஃப் டைம் கிட்டத்தட்ட twenty five to thirty five வரைக்குமே இருக்கக்கூடிய காலகட்டத்தை எடுத்துக்குது. அப்போ செவ்வாய் ஏன்னாக்க சூரியனில் கிட்டத்தட்ட நீங்கள் சுக்கிரனில் ஒரு பாதி கடந்த நிலையில் வரீங்க அப்படின்னம்னா ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நான்காம் பாதத்தில் இருக்கப்ப சுக்கிரனுடைய காலகட்டம் கம்மியாக இருக்கும். சூரியனுக்கு ஆறு ஆண்டுகள், சந்திரனுக்கு பத்தாண்டுகள், பதினாறு, பத்து, இருபது, இருபது ஆண்டுகள் அதில் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் செவ்வாய் தான் உங்களுக்கு நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய லைஃப்பை டீல் பண்ணக்கூடியது. அப்போ செவ்வாய் இருந்தால், செவ்வாய் நல்ல நிலையில் இருந்தால் மட்டும்தான், எப்படி மகத்துக்கு சூரியன் நல்ல நிலையில் இருந்தால் உங்களுடைய இல்லற வாழ்க்கை நல்லா அமையும். அதே நேரத்தில் செவ்வாய், அதாவது பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு செவ்வாய் தான் யோகாதிபதி. என்னன்னு சொல்லப்போனால் மற்ற எந்த திசையாக இருந்தால் கூட செவ்வாயின்றது அனுகூலமான திசையை தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ பூரம் நட்சத்திரத்துக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசை தான் மிகப்பெரிய யோகமான திசையை தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் நான்குக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி ஆகிறார். அப்போ இதே நேரத்தில் பூரத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா மறுமண திருமணங்கள் கூட அதை அதை அந்த திசாபுத்தி காலங்களில் இனிஷியேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை பெற்றோம். அப்போ ஏர்லி மேரேஜும் அதே மாதிரி நடந்து அதே மாதிரி பிரேக்கப் ஆகிட்டு அதுக்கப்புறம் ரீமேரேஜ் அந்த காலகட்டத்தில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளேயே செகண்ட் மேரேஜே நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கிறோம். அதே மாதிரி உத்தர நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ராகு தசை தான் மிகப்பெரிய அளவில் ரோல் ப்ளே பண்ணும். ஏன்னாக்கா உத்தரம் அப்படின்றது உங்களுடைய சூரியனுடைய திசையில் பிறக்கிறீங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய் கிட்டத்தட்ட மோரலஸ் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி இயர்ஸுக்குள்ளே டுவெண்ட்டி டூ இயர்ஸுக்குள்ளேயே உங்களுடைய அப்போ எஜுகேஷன் இயர்ஸுக்குள்ளேயே இந்த அதெல்லாமே எப்பயுமே இருபது வயசுக்குள்ளே நீங்கள் எப்படிப்பட்ட நெகட்டிவ் திசை நடந்தால் கூட அதோட இம்பேக்ட் போகாமல் உங்களுடைய பேரண்ட்ஸ் தான், உங்களுடைய கார்டியன் தான் அதை சஃபர் ஆவாங்க. ஏன்னா சின்ன பிள்ளையில ஒரு பத்து வயசில் ஒரு குழந்தை இருக்காங்க, பத்து வயசுக்கு ஒரு அவங்களுக்கு நெகட்டிவான திசை நடக்குது அப்படின்றப்ப அவங்க வந்து என்ன மாதிரியான தன்மையில் வாழணும். இப்போ இப்போ சின்ன குழந்தைகள்கிட்ட, இப்போ பெரிய ஆள்கிட்ட போய் அவங்கள்ட்ட கேட்டு பாருங்களேன், அவங்கள்ட்ட அதை கேட்டுனாக்கா ஒரு பெக்கிங், அதாவது பிச்சை எடுத்து பாருங்க அப்படின்னு பெரியவங்கள்ட்ட சொன்னோம்னா அதை எடுக்கிறதுக்கு கூசும். பட் குழந்தைகள்கிட்ட போய் அவங்கள்ட்ட கேட்டுப்பாரு, இவங்கள்ட்ட கேட்டுப்பாருனாக்கா அது போட வெள்ளேந்தியாக கேட்கும். அப்போ அதோட கில்ட்டினஸ் அவங்களுக்கு தெரியாது குழந்தைகளுக்கு. அப்போ எந்த மாதிரியான, அதனால தான் குழந்தைகளுக்கு வந்து எந்த மாதிரியான தசாபுத்திக்குள்ள நெகட்டிவ் தசாபுத்தி கிட்டத்தட்ட டுவெண்ட்டி இயர்ஸுக்குள்ளே அவங்க எப்படிப்பட்ட தன்மையில் டுவெண்ட்டி இயர்ஸுக்குள்ளே குழந்தையா அவங்களே பெரிய அளவில் ஒரு அடாப்டேஷன் பண்ணக்கூடிய, அதாவது அவங்களே நிறைய அப்சர்வேஷன் பண்ணக்கூடிய நாலேஜ் இருக்குமே அப்படின்னம்னா இந்த இடத்துலன்னா பிஃபோர் marriage கிட்டத்தட்ட நியர்பை ஒரு டுவெண்ட்டி இயர்ஸுக்குள்ளே அவங்க எவ்வளோ பெரிய நாலேஜபிள் பர்சனாக இருந்தால் கூட தாய் தந்தையரை பொறுத்த வரைக்கும் அவங்க மேலே ரொம்ப ரொம்ப அஃபெக்ஷன் வச்சுருப்பாங்க. டுவெண்ட்டி ப்ளஸில் வரப்போ தான் அவங்க மேலே கொஞ்சம் டச்சு குறையும், கொஞ்சம் டிஸ்டன்ஸு மெயின்டைன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா அவங்களாம் இண்டிவிஜுவலாக ஓனாக அவங்களுடைய டிசிஷன் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது டுவெண்ட்டி ப்ளஸில் தான் எப்பயுமே. அந்த டைமில் அவங்களுக்கு ராகு தசை இன்ட்ரோ ஆகிடும். ராகு தசைன்றது கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டீன் இயர்ஸ் அப்படின்றப்போ உங்களுடைய மோராலஸும் உங்களுடைய இருபது வயசுலேருந்து ஆரம்பித்து முப்பத்தி ஆறு வயசுக்குள்ளே மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கொடுக்கக்கூடிய திசை இந்த ராகு தசை தான். அப்போ ராகு பலமாக இருந்தால் மட்டும்தான். அப்போ ராகு உங்களுடைய ராசிக்கு லக்னத்திற்கு மூன்று ஆறு பத்து பதினொன்றில் இருந்தால் மட்டும்தான் நல்ல தசாபதியாக அது கன்சிடர் பண்ணப்படும். அது யோகாதிபதி செவ்வாயோட தன்மையில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் ரெண்டில் புதன், இன்னும் உங்களுக்கு பொ உங்களை பொறுத்த வரைக்கும் புதன் தசை மிகப்பெரிய யோகமான தசை. தன லாபாதிபதி அவர் தான், புதன் தான். ஆனால் உங்களுடைய இந்த குறுகிய காலத்துக்குள்ளே, அதாவது என்னன்னாக்கா லிவிங் லிவிங்னாக்கா உங்களுக்கு ஒரு மனிதன் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆண்டு காலங்களுக்குள்ளே வாழக்கூடிய வாழ்க்கையில் இந்த யோகமான திசைகள் வந்தால் மிகப்பெரிய அளவில் அனுகூலமான பலன் கிடைக்கும். உங்களுக்கு அது வரதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னம்னாக்கா, மகம்னாக்க கேதுல பிறப்பீங்க, சுக்கிரன்னாக்கா அதாவது பூரம்னாக்கா சுக்கிரனில் பிறப்பீங்க, உத்தரம்னாக்கா சூரியனில் பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ கேது சுக்கிரன் சூரியன் அப்படின்றப்ப இதோட அடுத்தடுத்த நிலையில் பார்த்தீங்கன்னாக்கா சந்திரன் செவ்வாய் ராகு, அதுக்கப்புறம் குரு, அடுத்து தான் புதன். அப்போ புதன் திசையை நீங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அப்போ உத்தரத்தில் இருக்கவங்க கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் கேதுல பிறக்கிறவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் கம்மி. ஆனால் மற்ற திசைகளில் இந்த புத்திகள் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்போ மற்ற திசைகளில் இந்த புத்திகள் வேலை செய்யுதுனாக்கா அந்த திசையில் இதோட இம்பேக்ட் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ கேது இது கேதுல பிறந்தாங்கனாக்கா அந்த சுக்கிர திசையில் புதன் புத்தியில், செவ்வாய் திசையில் புதன் புத்தியில், ராகு திசையில் புதன் புத்தியில், இது மாதிரி ஒரு புதன் புத்தியில் சுக்க செவ்வாய் புத்தியில், அதே மாதிரி செவ்வாய் திசையில் மிகப்பெரிய அனுகூலமான பலன்களை அடையிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்கும். அப்போ உங்களுடைய லைஃபு, இன்டர்னல் லைஃபு, உங்களுடைய பார்ட்னர்ஷிப் லைஃபு, உங்களுடைய தனிப்பட்ட பர்சனல் லைஃபு அப்படின்றது ஒரு டிஸ்டர்ப்டு அடிக்கடி வரக்கூடிய தன்மையில் இருக்குது. அல்லது எதையுமே நம்ம கன்சிடர் பண்ணாத அளவில் நம்முடைய லக்னாதிபதி ராசியாதிபதி வீக்காக இருந்தால் மட்டும் உங்களுக்கு எமோஷன் அதிகமாக வராது. அடுத்தவங்கள அட்ஜஸ்ட் பண்ணி கூடிய தன்மையில் போவீங்க. அதேமாதிரி மூணு கூடிய சுக்கிரனும் உங்களுக்கு மூணாம் இட அதிபதி சுக்கிரனாக இருக்கார். அதே மாதிரி ஏழாம் இடத்துக்கு அதிபதி சனியாகவும் இருக்கார். அதே மாதிரி பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதி புதனாக இருக்கார். அப்போ மூணு பேருமே உங்களுக்கு கிட்டத்தட்ட மூணில் கிட்டத்தட்ட ஏழு கூடையன் மட்டும்தான் உங்களுக்கு எகென்ஸ்ட்டு. மற்றபடி மூணு பதினொன்று உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஃபெல்லோஸ். மூணு பதினொன்று அப்படின்றப்ப கிட்டத்தட்ட நியர்பை ஃபஸ்ட்டு நபரை விட்டுட்டு செகண்ட் நபரில் கிட்ட மட்டும்தான் உங்களால் ஒரு அளவு, அதாவது கிட்டத்தட்ட ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லான லவ்விங் லைஃப் இருக்கா அப்படின்னம்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறையும். இன்னும் சொல்ல போனால் லவ் பண்ணால் கூட அது பிரேக்கப் ஆகிட்டு அடுத்து வரக்கூடிய நபர் தான் உங்களுடைய லைஃப்பில் ட்ராவல் பண்ண பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதிகபட்சம் என்ன நான் சொல்கிறேன்னாக்கா, லவ் அப்படின்றது, லவ் marriage அப்படின்றது ஒரு சிம்ம ராசிகளுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் அது வந்து பிரேக்கப்பாவோ அல்லது பிரச்சனைக்குரியதாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். அல்லது காதலிச்சு திருமணம் பண்ணாமையே அதுக்கப்புறம் அந்த காதலை மறந்து அந்த காதல் வாழ்க்கையிலேருந்து விலகி அடுத்து ஒரு வாழ்க்கையை தேடி நீங்கள் முடிவெடுத்து ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்கும். அதிகபட்சம் இன்டர்னல் லைஃப்பில் நீங்கள் அதிகபட்சம் உங்களுக்கு செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடுன்றது பெருசாக இருக்காது. இருந்தாலும் அது உங்களுடைய ராசி அதிபதியோ லக்ன அதிபதியோ வீக்காக இருந்தால் மட்டும்தான் கிடைச்சதை நினச்சி நீங்கள் ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபைடான லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த காணொலி பார்க்குறவங்க உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுடைய கருத்துக்களுக்கு ஏதாவது உங்களுடைய சுய கருத்துக்கள் அடிப்படையில் ஏதாவது விவரம் தெரியணும் அப்படின்னம்னாக்க கமெண்ட் பாக்ஸ்லேயே டேட்டா பர்த்து, டைமை பொறுத்து, பிளேஸாக பர்த்தை பதிவிட்டு கேள்விகளை கேளுங்க. அதிலே நான் பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். மேலும் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் பர்சனலாக நிறைய விஷயங்களை ஏதாவது தெரிஞ்சுக்கணும், அதாவது தனிப்பட்ட முறையில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னம்னா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய பர்த் டீட்டெயில், அதாவது date of birth, time of birth, place of birth நீங்கள் பதிவிட்டு அனுப்பிட்டீங்கனாக்கா நம்ம ஆஃபீஸ்லேருந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஐ மீன் வாட்ஸ்அப்லேயே மெசேஜ் அனுப்புவாங்க. அதை நீங்கள் கீப்பப் பண்ணும் பட்சத்தில் நான் உங்களுக்கு நீங்கள் கேட்ட கேள்விகள், மற்றபடி உங்களுடைய ஸ்டஃப்பு, அதாவது ஜாதகத்தோட ஸ்டஃப் எப்படி இருக்கும், இந்த ஜாதகர் எப்படி தப்பட்ட தன்மையில் வாழ்வாங்க, இப்போ என்ன மாதிரியான அதாவது தசாபத்தில் நீங்கள் கிராஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அதனோட விளைவுகள் எப்படி இருந்திருக்கும், எப்படி இருக்கும், இன் ஃபியூச்சரில் எப்படி இருக்கும் அப்படின்றத டீட்டெயிலாக வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு அனுப்பிடுவேன். நன்றி, வணக்கம்.